கிங்மேக்கர் ரியல் எஸ்டேட் நிறுவனம் கடந்த 19 ஆண்டுகளாக 96,800 மகிழ்ச்சிகரமான வாடிக்கையாளர்களின் நம்பத்தன்மையை பெற்ற நிறுவனமாகும். தமிழகம் முழுவதிலுமிருந்து பல்வேறு பகுதிகளில் வீட்டுமனை பிரிவுகளை விற்பனை செய்து வந்திருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக சென்னையின் நுழைவாயிலாக விளங்கக்கூடிய கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள படப்பையில் அமைந்துள்ள 100 ஏக்கர் பரப்பளவில் வேலம்மாள் கார்டன் வீட்டு மனைப்பிரிவின் துவக்க விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கிங்மேக்கர் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ராஜசேகர் இதுகுறித்து தெரிவித்ததாவது: கடந்த 19 ஆண்டுகளாக 96,800 மகிழ்ச்சிகரமான வாடிக்கையாளர்களைக் கொண்ட கிங்மேக்கர் ரியல் எஸ்டேட் நிறுவனம் கிளாம்பாக்கத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் படப்பையில் 100 ஏக்கரில் வேலம்மாள் கார்டன் என்ற பெயரில் வீட்டுமனை பிரிவுகளை விற்பனைக்கான துவக்க விழா இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த துவக்க விழா தொடக்க சலுகை விலையாக ஒரு சதுர அடியின் விலை ரூபாய் 2999 என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதுவே வீட்டுமனை விற்பனை தொடங்கும் நாளன்று ரூபாய் 3499 ஆக உயரும். முறையே 100ஆவது வீட்டுமனை பிரிவு விற்பனைக்கு பின் ஒரு சதுர அடியின் விலை ரூபாய் 3999 ஆக நிர்ணயிக்கப்படும். இந்த வேலம்மாள் கார்டனில் முதலீடு செய்யும் முதல் 100 வாடிக்கையாளர்களின் முதலீடு 20% முதல் 30% வரை உடனடியாக உயரும். வேலம்மாள் கார்டனில் முதல் கட்டமாக 10 ஏக்கரில் அடுக்குமாடி குடியிருப்புகளும் 10 ஏக்கரில் வில்லா அமைப்பில் தனி வீடுகளும் கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் சாலை வசதி, குடிநீர் வசதி, பூங்கா, மின்விளக்கு, பசுமை திட்ட மியாவாக்கி காடுகள் என இங்கு 42 வகையான அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. மேலும் படப்பை, ஒரகடம் ஆகிய பகுதிகள் மோட்டார் வாகன தயாரிப்புகளின் மையமாக விளங்கி வருகிறது. மக்களின் அடிப்படை தேவைகள், பள்ளி, கல்லூரிகள் இந்த வீட்டுமனை பிரிவுகள் மிக அருகாமையில் அமைந்துள்ளன. ஆகவே எதிர்காலத்தில் கோயம்பேடு பேருந்து நிலையத்தை மையமாக வைத்து சுற்றுப்புற பகுதிகள் வளர்ச்சியடைந்தது போன்று படப்பை பகுதியும் கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் அருகில் இருப்பதால் உடனடி வளர்ச்சியடையும். இன்று முதலீடு செய்வோருக்கு ஒரு நம்பிக்கையான இடமாக வேலம்மாள் கார்டன் விளங்கும் என்று தெரிவித்தார்.
லேஅவுட் போடுறோம்னா சும்மா ரோடு போடுவாங்க, காம்பவுண்ட் கட்டுவாங்க. பட் அப்படி இல்லாமல் இதில் மியாவாக்கி காடு வரைக்கும் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ கிளைண்ட் உள்ள வரையில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டான இடம்னா அது கிங் மேக்கருடைய வேலம்மாள் கார்டன் தான் அப்படின்னு ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு தான் இன்னைக்கு ஸ்டேஜ் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராஜெக்டை ஃப்ரீ லான்ச் ஆஃபர்னால இந்த சைட்டுடைய காஸ்ட் கூட எல்லா தரப்பட்ட மக்களும் வாங்கக்கூடிய ரேட்டில் 2999 ரூபா, எல்லா தரப்பட்ட மக்களும் வாங்கக்கூடிய ரேட்டில் போட்டிருக்கோம். இந்த சைட் லான்ச் பண்ணுற அன்னைக்கு அம்யூனிட்டிஸ்லாம் மேக்ஸிமம் உள்ளே வந்துடும். அன்னைக்கு 3500 ரூபா.
இந்த சைட் லான்ச் பண்ணி அடுத்த ஒரு 100 யூனிட்டுக்கு அப்புறம் இது 3999 ரூபா. ஸோ இதோடைய ஒர்த்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை சொல்ல வரேன். ஸோ இன்னைக்கு வளர்ற ஏரியா, வளர்ந்து வர ஏரியா அப்படின்னா அது படப்பை சிட்டி. படப்பை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் 1.5 கிலோமீட்டர்ல இந்த சைட்டை டெவலப் பண்ணியிருக்கோம். நாங்கள் இந்த இண்டஸ்ட்ரியில் இந்த கிங் மேக்கர் நிறுவனம் 19 ஆண்டுகள் சக்சஸ்ஃபுல்லாக ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் மகிழ்ச்சிகரமான வாடிக்கையாளர்னு எடுத்துட்டா 96,800 மகிழ்ச்சிகரமான வாடிக்கையாளர்கள் இருக்காங்க. இதே ஆதரவு, இந்த மக்கள் ஆதரவு கொடுத்ததுனால தான் இந்த 19 வருஷம் நாங்கள் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கோம். இப்பவும் உங்களுடைய ஆதரவுல தான் இதை பெருசா ரீச் பண்றதுக்கு உண்டான முயற்சிகள், நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கோம். உங்களுடைய மக்களுடைய ஆதரவும் இந்த மீடியா துறையும் பத்திரிகை துறையும் இன்னும் எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணல, இன்னும் நாங்கள் பெரிய அளவுல பண்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது இதுலயே தெரிஞ்சுக்கலாம்.
அது இல்லாம மழை பெஞ்சாதான் இப்ப தண்ணி தேங்கிட்டு வருது. இந்த தண்ணி ரெண்டு பர்சஸ்ல எப்படி அது?
இப்ப ஒரு சைட்டு வந்து இன்னைக்கு ஒரு கம்பெனி வந்து 19 வருஷமா மக்கள் சேவையில இருக்குன்னா இங்க எல்லா விஷயத்தையும் ஒரு சைட்டை போய் எடுக்கிறத பண நோக்கத்தை மட்டும் நம்ம பண்ணல, மனித நேயத்தோட தொழில் பண்றோம். இந்த இண்டஸ்ட்ரியில லாங் டைம் இருக்கிறதுக்கு காரணம் சர்வீஸ் ஓரியன்டா தொழில் பண்ணியிருக்கோம். ஒரு இடத்த போய் வாங்கல ஓனர் மட்டும் சம்பாரிச்சுட்டு போகணும்னு நினைக்காம வாங்கக்கூடிய வாடிக்கையாளரை முழுசா திருப்தி பண்ணணும். அந்த இடம் தரமான இடமா, தண்ணி நிக்காதா, இல்ல ஃபியூச்சர்ல எந்த அளவுக்கு தண்ணி இருக்குது, எந்த விதமான பாதிப்பு இருக்கக்கூடாதுன்னு எல்லாம் தெரிஞ்சுதான் இந்த சைட் எடுத்திருக்கோம். இந்த இடம் வந்து ரொம்ப வேல்யூபிளான இடம். தண்ணி சம்பந்தமா எந்த பிரச்சனையும் உள்ள வராது. எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் உள்ள வரதுக்குன்னா வாய்ப்பு இல்லை. பக்கத்துல ஹில்ஸே இருக்குது.
Lot size?
Lot size வந்து 600 ஸ்கொயர் ஃபீட்டு, 900 ஸ்கொயர் ஃபீட்டு, 1200, 2400 ஸ்கொயர் ஃபீட் இருக்கு. லான்ச், அதாவது ப்ரீ லான்ச் ஆஃபர் தான் 2999 ரூபா. லான்ச் பண்ணையில 3500 ரூபா. அடுத்த ஒரு மாசத்துல இது 3999 ரூபா ஆகும். இன்னைக்கு ஒருத்தர் இடம் வாங்குறாருன்னா அதோடைய காஸ்ட், ஒரு கிரவுண்டு வாங்குறாங்கன்னா அடுத்த 2 மாசத்துல அந்த சைட்டுக்கு 24 லட்ச ரூபா ப்ராஃபிட் கிடைக்கிற அளவுக்கு நாங்க பிளான் பண்ணியிருக்கோம்.
அப்புறம் என்ன?
இது DTCP approved plus RERA approved வாங்கியிருக்கோம். ஸோ அதனால மக்களுக்கு ஈஸியாக போய் ரீச் ஆகும். ரொம்ப அருமையான சைட். பேங்க்ல லோனு 6 பேங்க்ல டைஅப் வச்சிருக்கோம். 80% லோன் வாங்கி தரோம் நான்.
சரி, இந்த பள்ளிக்கூடம் கல்லூரிலாம் அருகாமை.
உள்ள நிறைய அம்யூனிட்டிஸ் இருக்குது. இந்த சைட்டை சுத்தி அத்தனை வளர்ச்சி. அதாவது இன்னைக்கு நிறைய மக்கள் என்ன யோசனை பண்ணுவாங்கன்னா, நாங்க பாரிஸ்லயே, அதாவது பாரிமுனையிலேயே இடம் வாங்கியிருக்கணும், அது இவ்வளோ வளர்ச்சி அடையும்னு எங்களுக்கு தெரியாது, அதனால விட்டுட்டோம் அப்படின்னு நிறைய ஏமாந்துருப்பாங்க.
அப்ப ஏமாந்த மனம் யோசனை பண்ண அடுத்த ஜென்ரேஷன் வந்துருச்சு. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் வரல கூட அதை சுத்தி இருக்க எப்படா டெவலப் ஆகும்னு நினைச்சாங்க. இன்னைக்கு கோயம்பேடும் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிச்சு. இன்னைக்கு மூணாவதா இன்னைக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சு. இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கும் நம்ம சைட்டுக்கு வெறும் 8 கிலோமீட்டர் தான். அசூர வளர்ச்சியில் இருக்கு இந்த சைட்டு. இந்த சைட்ல வாங்கினா வாழ்க்கை தரம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்கிறது எந்த மாற்றம் கிடையாது. பக்கத்துல ஸ்கூல் நிறைய இருக்கு, காலேஜ் இருக்கு, மார்க்கெட் இருக்கு, மால் மால் இருக்கு. இன்னும் சொன்னப்போ ஒரகடம் ஆட்டோமொபைல்ஸ் இண்டஸ்ட்ரி, 3 லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆட்டோமொபைல்ஸ் இண்டஸ்ட்ரி கூட அங்கதான் ஒரகடத்தில் இருக்கு. படப்பை சுத்தி ஸ்கூல் நிறைய இருக்கு, காலேஜ் இருக்குது. ஸோ நிறைய இன்னைக்கு இருக்க பிராண்டட் கம்பெனி எல்லாமே இந்த படப்பை சுத்தி இருக்கு.
43 அமெனிட்டிஸ் இருக்குன்றீங்க, அதுல ஏதாவது கொஞ்சம் சொல்லுங்க.
அதான் உங்களுக்கு அமெனிட்டிஸ்னு ஓவரால் காம்பவுண்டு, மொத்த சைட்டுமே காம்பவுண்டு பண்ணியிருக்கோம். முதல்ல சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கும். Arch security, CC camera, 24 hour security service, ரோடெல்லாம் 40 அடி ரோடு, மியாவாக்கி காடு, avenue plantation, street light. So இந்த மாதிரி 42 அமெனிட்டிஸ் இருக்குது. அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
4 கிலோ பண்றீங்க, ஸ்பேஸ் பண்றீங்க, உங்களுக்கு பிளான்?
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் 25 ஏக்கர், 26 ஏக்கர் அப்ரூவ்ட் வந்திருக்கு. இது கண்டினியூட்டியா உள்ள வந்து அப்பார்ட்மெண்ட் ஒரு 10 ஏக்கருக்கு அப்பார்ட்மெண்ட் ஒதுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். 10 ஏக்கர்ல பட்ஜெட் ஹவுஸ், அப்பார்ட்மெண்ட்லயே பட்ஜெட் ஹவுஸ் பிளான் பண்ணியிருக்கோம். வில்லா ப்ராஜெக்ட் பண்றோம். ஒரு 65 லட்சத்துல இருந்து 90 லேக்ஸ் வரைக்கும் வில்லா பிளான் பண்ணலான்ட்டு அதையும் நாங்கள் பிளான் பண்ணிருக்கோம். இதெல்லாம் ஃபியூச்சர் பிளான் உள்ளார.
இது வேலம்மாள் கார்டன் பேர் இருக்காங்க.
வேலம்மாள் கார்டன்னா இந்த ப்ராஜெக்ட் நமக்கு எடுத்து கொடுத்தவருடைய மதர், அந்த அம்மா பேரு வேலம்மாள். அதனால அந்த பேரை வைக்கணும் அப்படின்னு ரொம்ப விருப்பப்பட்டதுனால அதுக்கு அந்த பேரை வச்சிருக்கோம்.
எல்லா ப்ராஜெக்டும் சக்சஸ் ஆகும் காரணம்?
கம்பெனியுடைய ரெஸ்பான்ஸ், கம்பெனியுடைய ப்ரொஃபைல். இத்தனை வருஷம் இவ்வளவு பெரிய சக்சஸ் ஆனதுக்கு காரணம் கம்பெனியுடைய ப்ரொஃபைல். ஒருத்தட்ட போய் எக்ஸ்பிளைன் பண்ணையில முதல்ல இந்த கம்பெனியுடைய ப்ரொஃபைல் என்ன, இவங்க எப்படி சர்வீஸ் பண்ணுவாங்க, இது எல்லாமே கிளியரா பண்றதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் ரீச் இருக்கும். அதனால தான் 96,800 மகிழ்ச்சியான வாடிக்கையாளரோட இன்னும் சக்சஸ்ஃபுல்லாக நாங்கள் டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். இது இஎம்ஐ ஆஃபர்னா பேங்க்ல லோன் இருக்கனால நம்ம பேங்க் லோன் வாங்கிக்கலாம். வேற எனவே உங்களுடைய ஆதரவும் இந்த பத்திரிகை துறையும் ஊடகத்துறையும் இன்னும் எங்களுக்கு மேலும் சப்போர்ட் பண்ணையில இந்த தொழிலை இன்னும் பெரிய அளவில் விரிவுபடுத்த முடியும். பொதுமக்களுக்கு இன்னும் நாங்கள் நிறைய சேவை செய்யறதுக்கு உங்களுடைய ஆதரவு தேவை. நன்றி, வணக்கம்.